விஜய் நடித்துள்ள goat படம் தமிழகத்தில் ரிலீஸ். படத்தை காண திரையரங்குகளில் குவிந்துள்ள ரசிகர்கள். சென்னை, நெல்லை, சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் வெளியான goat. ஆடல் பாடல் வான வேடிக்கையுடன் ரசிகர்கள் கொண்டாட்டம். பாரா ஒலிம்பிக்கில் மேலும் இரண்டு தங்க பதக்கங்களை வென்ற ஹர்வீன் சிங் தரம்பீர் ஐந்து தங்கங்களுடன் இருபத்தி நான்கு பதக்கங்களை குவித்து புதிய சாதனை. சிங்கப்பூர் பாராளுமன்றத்தில் பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு. நாடாளுமன்ற வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ள பதிவேட்டில் கையெழுத்து. இந்தியா சிங்கப்பூர் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள். இரு நாட்டு பிரதமர்கள் முன்னிலையில் ஒப்பந்தங்களை பரிமாறிக்கொண்ட வெளியுறவுத்துறை அமைச்சர்கள். இந்தியாவில் உள்ள ஐம்பத்து மூன்று கோடி வங்கி கணக்குகளில் ஐம்பத்தைந்து விழுக்காடு பெண்களின் கணக்குகளாக உள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சு. கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம். மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த மேற்கு வங்க ஆளுநர். அமெரிக்காவில் முதலமைச்சர் ஸ்டாலின் சைக்கிள் ஓட்டிய வீடியோவை எடிட் செய்து வெளியிட்ட அறப்போர் இயக்கம். சட்டவிரோத குவாரி வாகனங்களால் சேதமான சாலைகளை பகிர்ந்து இங்கு எப்போது சைக்கிள் ஓட்டுவீர்கள் என கேள்வி.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
நம்ம யார் வம்புக்கும் போறதில்ல, யார் தும்புக்கும்.
முதலமைச்சரின் சைக்கிள் பயணத்திற்கு ராகுலின் வாழ்த்து பதிவு குறித்து தமிழக பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி கருத்து. சென்னையில் முறையான சாலைகள் இல்லாததை ராகுல் காந்தி குத்தி காட்டியுள்ளதாக விமர்சனம். சென்னையில் மாநில அரசு திட்டத்தின் கீழ் வைக்கப்பட்ட ஸ்மார்ட் மிதிவண்டிகள் எங்கே என அன்புமணி ராமதாஸ் கேள்வி. அமெரிக்காவில் முதலமைச்சர் மிதிவண்டி ஓட்டிய வீடியோ வெளியிட்ட நிலையில் சமூக வலைதள பதிவு. நாடு முழுவதும் ஆசிரியர் தின கொண்டாட்டம். அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து. விநாயகர் சதுர்த்தி வார விடுமுறையை ஒட்டி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்கம். அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவிப்பு. தீபாவளியை ஒட்டி அரசு விரைவு பேருந்துகளில் முன்பதிவால் இருபத்தி ஒன்பதாயிரம் இருக்கைகள் நிரம்பின. அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தகவல். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு பத்தொன்பதாயிரம் கனஅடியாக அதிகரிப்பு. ஆற்றில் குளிக்க ஐந்தாவது நாளாக தொடரும் தடை. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே இளைஞர் வெட்டி படுகொலை. ஐந்து பேரை கைது செய்து போலீசார் விசாரணை. மாநிலம் முழுவதும் எத்தனை சாராய வழக்குகள் பதியப்பட்டுள்ளன? அறிக்கை தாக்கல் செய்ய தமிழக அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. பொறியியல் படிப்பில் சேருவதற்கான சிறப்பு பொதுப்பிரிவு கலந்தாய்வு நிறைவு. துணை கலந்தாய்வு நாளை தொடக்கம். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் இந்தியாவில் எந்த வங்கியிலும் ஓய்வூதிய பணத்தை பெறலாம். ஜனவரி மாதத்தில் இருந்து அமலுக்கு வரும் என தகவல். விநாயகர் சதுர்த்தியையொட்டி குஜராத்தில் சிலைகள் தயாரிப்பு பணி தீவிரம். மக்கள் அதிக அளவில் சிலைகளை வாங்க ஆர்வம்.
ஹரியானாவில் தூய்மை பணிக்கு ஒரு லட்சத்து இருபதாயிரம் பட்டதாரிகள் விண்ணப்பம். வேலையின்மையால் விண்ணப்பித்துள்ளதாக தகவல். அமெரிக்காவில் பள்ளியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் நான்கு பேர் உயிரிழப்பு. தாக்குதலில் ஈடுபட்டவரை பிடித்து காவல்துறை விசாரணை.